ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையில் இந்தியாவின் சாதனைகள் தொடர்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமான என் சி இ ஆர் டி தனது நிறுவனத்தின் புத்தகங்களை அனுமதியின்றி தயாரித்து விநியோகம் மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளது. மேகாலயா மாநிலத்துடனான பல்வேறு பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காணப்படும் என்று அசாம் மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். ஐ நா பொதுச்சபையின் தலைவராக ஜெர்மனியின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி அன்னலேனா பேர்போக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டி ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். விளையாட்டுத் துறையில் இந்தியாவின் சாதனைகள் தொடர்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலான்பாட்டர் ஒபன் மல்யுத்தப் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் உட்பட இருபத்தோரு பதக்கங்களை வென்றது மல்யுத்த வீரர்களின் அற்புதமான செயல்பாட்டை காட்டுவதாகவும் இதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் சமூக வலைதளத்தில் அவர் தெரிவித்துள்ளார். பதக்கங்களை வென்றவர்களில் வீராங்கனைகள் குறிப்பிடத்தக்கவர்கள் என்றும் இதுவரை இல்லாத சிறப்பான செயல்திறனை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நார்வே செஸ் போட்டியின் ஆறாவது சுற்றில் முன்னணி வீரர் மேக்னஸ் கார்ல்சனுக்கு எதிரான ஆட்டத்தில் தனது முதல் வெற்றியை பதிவு செய்த குகேஷுக்கும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மிகச்சிறந்த வெற்றியை குகேஷ் பெற்றுள்ளதாகவும் இது அவரது திறமையையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்துவதாகவும் சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் அவர் தொடர்ந்து பல வெற்றிகளை பெறவும் பிரதமர் வாழ்த்தியுள்ளார். இந்தியாவும் அமெரிக்காவும் பரஸ்பரம் தங்களது வர்த்தகத்திற்கு சந்தைகளை அணுகுவதில் முன்னுரிமை வழங்குவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பிரான்சில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் பாரிஸில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசினார். ஏற்கனவே முன்மொழியப்பட்டுள்ள இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். எஃகு மற்றும் அலுமினியம் மீதான வரிகளை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், இந்த பிரச்சினை உட்பட அனைத்து பிரச்சினைகளுக்கும் இருதரப்பு ரீதியாக பேச்சுக்கள் மூலம் தீர்வு காண இந்தியா விரும்புகிறது என்று கூறினார். முன்னதாக திரு பியூஷ் கோயல் வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் தொடர்பாக பிரான்ஸ் நாட்டின் முன்னணி தொழில் நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசினார். தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமான என் சி இ ஆர் டியின் புத்தகங்களை அனுமதியின்றி தயாரித்து விநியோகம் மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக அந்நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. போலியாக அச்சிடப்பட்ட என் சி இ ஆர் டியின் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பிரதிகள், இருபது கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புடைய அச்சு இயந்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிடங்கு உரிமையாளர்கள் மற்றும் இந்த புத்தகங்களை விற்பனை செய்த சில்லறை விற்பனையாளர்கள் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அது கூறியுள்ளது. என் சி இ ஆர் டி தயாரிக்கும் பாடப்புத்தகங்களை அனுமதி இல்லாமல் அச்சிடுவதை தடுக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய கல்வி அமைச்சகமும் தெரிவித்துள்ளது. மேகாலயா மாநிலத்துடனான பல்வேறு பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காணப்படும் என்று அசாம் மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சினைகள் தொடர்பாக நேற்று குவஹாத்தியில் உயர்மட்ட அளவிலான கூட்டம் நடைபெற்றது. இதில் அசாம் மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா, மேகாலய மாநில முதலமைச்சர் திரு கான்ராட் சங்மா ஆகியோர் பங்கேற்றனர். இரு மாநிலங்களுக்கு இடையேயான எல்லைப் பிரச்சினை, வெள்ள காலங்களில் அதிகப்படியான தண்ணீரை திறந்து விடுவதால் ஏற்படும் பிரச்சினை, இரு மாநிலங்களின் எல்லையில் நடைபெற்று வரும் பல்நோக்கு திட்டங்கள் ஆகியவை குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பேசிய திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா, கடந்த காலத்தைப் போலவே இரு மாநிலங்களுக்கிடையேயான பிரச்சினைகளுக்கு பரஸ்பர ஒத்துழைப்பு அடிப்படையில் தீர்வு காணப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இரு மாநிலங்களின் எல்லையில் ஐந்து இடங்களில் எல்லைத் தூண்களை நடுவதற்கும் இந்த கூட்டத்தில் இருதரப்பிலும் ஒப்புக் கொள்ளப்பட்டது. மேகாலயாவிலிருந்து அதிகப்படியான தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் குவஹாத்தி நகரில் ஏற்படும் செயற்கையான வெள்ளம் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்புப் படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது ஹவில்தார் மேஜர் பிரு சிங் குறித்த வீரதீர சாதனைகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராஜஸ்தானில் பிறந்தவரான ஹவில்தார் மேஜர் பிரு சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இராணுவத்தின் ரஜபுத்திர படைப்பிரிவில் பணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ஜம்மு காஷ்மீரின் தித்வால் பகுதியில் உள்ள இந்திய ராணுவ நிலையை பாதுகாக்கும் பொறுப்பு இவரது படையினருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அங்கு எதிரி படைகள் நடத்திய கடும் தாக்குதலில் இவரது தலைமையில் பணியாற்றிய பெரும்பாலான வீரர்கள் உயிரிழப்பு மற்றும் படுகாயத்திற்கு ஆளான நிலையில் ஹவில்தார் மேஜர் பிரு சிங் தன்னந்தனியாக போரிட்டார். எதிரிகளின் கையெறி குண்டு தாக்குதலில் காயமடைந்த போதிலும் தம்மிடம் இருந்த துப்பாக்கி மற்றும் அதில் பொருத்தப்பட்டிருந்த ஈட்டி மூலம் எதிரி படையினர் மீது தாக்குதல் நடத்தி இந்திய நிலையை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். தம்மிடமிருந்த ஆயுதங்கள் காலியான பிறகும் கையெறி குண்டுகளை வீசி எதிரிகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தினார். எதிரிகளின் மற்றொரு நிலையை தாக்க முயன்றபோது நெற்றியில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிர் துறக்கும் தருவாயிலும் தொடர்ந்து எதிரிகள் மீது தாக்குதல் மேற்கொண்டார். ஹவில்தார் மேஜர் பிரு சிங்கின் துணிச்சல் மன உறுதிக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கருதப்படுகிறது. இதனை போற்றும் வகையில் ஹவில்தார் மேஜர் பிரு சிங்கிற்கு மறைவுக்கு பிந்தைய பரம்வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டது. அவரது துணிச்சலையும் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் நாடு அவருக்கு தலை வணங்குகிறது.
ஐநா பொதுச்சபையின் தலைவராக ஜெர்மனியின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி அன்னலேனா பேர்போக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நேற்று ஐநா சபையில் நடைபெற்ற இதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் மொத்தமுள்ள நூற்று தொன்னூற்று மூன்று வாக்குகளில் அன்னலேனா நூற்று அறுபத்தேழு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். மேலும் ஐரோப்பாவிலிருந்து இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள முதலாவது பெண் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது தலைவராக உள்ள கேமரூன் நாட்டின் பிலோமின் யாங்கின் பதவிக்காலம் வரும் செப்டம்பர் மாதத்துடன் முடிவடைகிறது. புதிய தலைவர் ஐநாவின் எண்பதாவது ஆண்டு விழா உட்பட பொதுச்சபையின் முக்கியமான நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்குவார். திருமதி அன்னலேனா ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாடுகளை கொண்டவர் என்பதால் அவரது வேட்புமனுவை அந்நாடு கடுமையாக எதிர்த்தது. பசுமை தொழில்நுட்பம், நகர்ப்புற மேம்பாடு ஆகியவற்றில் ஜப்பானின் கிட்டாக்யூஷு நகரத்துடன் தெலங்கானா மாநில அரசு இணைந்து செயல்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். நேற்று ஹைதராபாத்தில் இது தொடர்பாக இரு தரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி, கரியமில வாயு உமிழ்வை முற்றிலுமாக கட்டுப்படுத்துதல், நகர்ப்புற புத்தாக்க முயற்சிகள் ஆகியவற்றில் இந்த ஒப்பந்தம் கவனம் செலுத்தும் என்று கூறினார். முசி நதி மேம்பாடு மற்றும் புத்துயிர் திட்டம், தெலங்கானா மாநில இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். தெலங்கானா மாணவர்கள் ஜப்பான் மொழியை கற்றுக்கொள்ள பயிற்சி அளிக்கப்படும் என்றும், ஜப்பானில் உள்ள உயர்கல்வி வாய்ப்புகளை மாணவர்கள் அறிந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் திரு ரேவந்த் ரெட்டி கூறினார். தென்கொரியாவில் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்நாட்டில் ராணுவ சட்டத்தை அமல்படுத்தியதால் ஏற்கனவே இருந்த அதிபர் திரு யூன் சுக் யோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டதால் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இன்றைய அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுபவர் நாளை அதிபராக பதவியேற்பார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தின் தென் மாவட்ட பயணிகளின் வசதிக்காக வாராந்திர சிறப்பு ரயில்களின் இயக்கத்தை தெற்கு ரயில்வே மற்றும் தென் மத்திய ரயில்வே நீட்டித்துள்ளன. தெலங்கானா மாநிலம் கச்குடாவிலிருந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை மதுரை வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் வரும் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை வழக்கமான நேரத்தில் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் வரும் பதினோராம் தேதி முதல் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை வாரந்தோறும் புதன்கிழமை மதுரையிலிருந்து கச்குடாவிற்கு இந்த ரயில் இயக்கப்படும். இதேபோல் கச்குடாவிலிருந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதுரை வழியாக நாகர்கோவில் வரை இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதினோராம் தேதி வரை தொடர்ந்து இயக்கப்படும் என்றும், மறுமார்க்கத்தில் ஒவ்வொரு ஞாயிறன்றும் நாகர்கோவிலிருந்து வரும் பதினைந்தாம் தேதி முதல் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை இந்த ரயில் இயக்கப்படும் என்றும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்தோனேஷிய ஒபன் பேட்மிண்டன் போட்டி ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. இதில் இந்தியாவின் H S Prannoy, Kiran George, P V Sindhu, Malvika Bansod உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹிதேஷ் சௌஹான் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையில் இந்தியாவின் சாதனைகள் தொடர்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமான என் சி இ ஆர் டி தனது நிறுவனத்தின் புத்தகங்களை அனுமதியின்றி தயாரித்து விநியோகம் மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளது. மேகாலயா மாநிலத்துடனான பல்வேறு பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காணப்படும் என்று அசாம் மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையின் தலைவராக ஜெர்மனியின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி அன்னலேனா பேர்போக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்தோனேஷிய ஒபன் பேட்மிண்டன் போட்டி ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.